நேற்று பூரா வெறும் ஜோக்காக பார்த்துட்டோம். அது ஜோக் இல்லை, நடந்த விஷயத்தை நான் சொன்னேன், அது ஜோக்காக தெரிஞ்சது. நிறைய பேர் என்ன ஜோக்காக பேசிட்டீங்க இன்னைக்குன்னு கேட்டாங்க. நான் ஜோக்காக பேசலை, stalin அவர் பையனும் சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி வெறும் ஜோக்கு வர்ற மாதிரி போட்டு நடந்துக்கிறாங்க, சிரிப்பு வர்ற மாதிரி நடந்துக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுறது, அதைத்தான் சொல்கிறோம். நான் ஒன்றும் ஸ்கிரிப்ட் எழுதலை, வீடியோ காமிச்சதெல்லாம் நாங்கள் ஸ்கிரிப்ட் போட்டதில்லைல்ல, அது வந்தது. அதனால் நேற்று பூரா ரொம்ப ஜோக் ஆகிட்டதுனால இன்றைக்கி ஒரு ஆரம்பத்திலே ஒரு சீரியஸான மேட்டர் முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஜோக் எதுவும் இருக்கான்னு பார்ப்போம். என்னென்னா, இந்தியாவை சுற்றி வரும் ஆபத்து, அது ஒரு முக்கியமான விஷயம். ஒரு போன வாரம் ரால இருந்து ரிட்டையர் ஆன ஒரு ஆஃபீஸர் என்னை தேடி வந்தார். அவர் யாருன்னே எனக்கு தெரியாது. ரா அப்படின்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல நீங்கள்லாம் புரிஞ்சுக்கணும். ரானா ஏதோ போலீஸு இப்படி இப்படின்னு நினைப்பீங்க. ராங்கிறது தான் நம்ம இந்தியாவையே பாதுகாத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மத்திய அரசாங்கத்தில் சும்மா பிரதமராக இருக்கிறதெல்லாம் சும்மா சாதாரண விஷயம் இல்லை. இந்த ராங்கிறது மிகப்பெரிய அமைப்பு. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகள்லையும் நம்முடைய ரா ஏஜென்ட்டு இருப்பாங்க. நம்முடைய எம்பசின்னு அங்கே இருக்கும். அவங்களுக்கு மட்டும் தெரியும் நம்முடைய ரா ஏஜென்ட் அந்த நாட்டுக்கு யார். இவங்க வேலை என்னென்னா அந்த நாட்டை கண்காணிக்கணும். அந்த நாட்டை கண்காணிக்கணும், மிகப்பெரிய வேலை. அதில் முக்கியமான பதவிக்கு மேல் பதவிக்கெல்லாம் ஐபிஎஸ் அதிகாரிகளை தான் தேர்ந்தெடுப்பாங்க. நம்ம கவர்னர் RN Ravi எல்லாம் ராவில் இருந்தவர். இப்போ அந்த ரா எப்படி இயங்குது, அதனுடைய விஷயங்கள் என்ன, நம்ம நாட்டுக்கு எப்படி துணையாக இருக்குங்கிறது, நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ராவுக்கு போனார். இப்போ கூட அவர் இருக்கார், அலெக்சாண்டர்னு முன்னாள் டிஜிபி. அவர் சின்ன வயசில் ஐபிஎஸ் சின்ன வயசில் இருக்கும்போது இங்கே இருக்கிற டிஜிபி நீ முதல் ராவில் போய் கற்றுக்கன்னு அனுப்புனார். அப்போ தான் தெரிஞ்சது ராங்கிறது என்ன, அது எப்படி இயங்குது அப்படிங்கிறதே அப்போ தான் வெளியிலேயே தெரிஞ்சது. இவரை கொண்டு போய் போட்ட உடனே பர்மா நாட்டுக்கு போட்டிருக்காங்க அவரை. நீ பர்மா நாட்டுக்கு நீ தான் இன்சார்ஜ். அவருக்கு ஒரு 25-30 வயசுக்குள்ளே தான் இருக்கும். உடனே ஒரு பர்மாவுக்கே போய் அங்கேயே இருந்து பர்மா வந்து எப்படி இயங்குது, நம்ம நாட்டுக்கு எதிராக எதுவும் பண்ணுறாங்களா, தீவிரவாத இயக்கங்கள் எப்படி இருக்குது, அரசாங்கம் எப்படி இருக்குது, ஆர்மி எப்படி இருக்குது, நமக்கு எதுவும் இவங்களால் ஆபத்து இருக்கா, வேறு நாட்டுக்காரவங்க வந்து இவங்களை இது பண்ணுறாங்க, இதை பூரா ஆராய்ச்சி செஞ்சு கண்காணிச்சுக்கிட்டே இருந்து நமக்கு ரிப்போர்ட் அனுப்புவாங்க. வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு ரிப்போர்ட் வந்துக்கிட்டே இருக்கும். பர்மா வந்து பிரச்சனை இல்லை, நமக்கு பாதுகாப்பாக இருக்குது, நமக்கு எதிரான ஆளுங்க இங்கே இல்லை. இது மாதிரி இப்படித்தான் ஒவ்வொரு ஐபிஎஸ் ஆஃபீஸரும் ஒவ்வொரு நாட்டிலையும் ரால போடுவாங்க. ரா கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்க சாதாரண ஆளுங்க, மேலே இருக்கிற ஐபிஎஸ் ஆஃபீஸர்லாம் அவங்க கீழே நிறையா அவங்கள ரா இவங்களை வச்சு வேலையை பண்ணுவாங்க. ஆனால் அந்த ரால என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, ரா டிபார்ட்மெண்ட்டில் இருந்து மட்டும் வேலைக்கு வர மாட்டாங்க. இப்போ நம்ம இதில் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுனா போலீஸ் மட்டும்தானே, அது அப்படி இல்லை. ரால என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு நாட்டிலையும் அவங்க நாட்டுக்காரவங்களே ரகசிய ஏஜெண்ட்டாக பணத்தை கொடுத்து வச்சுருப்பாங்க. அவங்க ரா ஏஜெண்ட்டாக இருப்பாங்க. இப்போ வந்து உங்களுக்கு அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா சிஐஏன்னு பேர். இந்த சிஐஏ வந்து நம்ம ரா மாதிரி. இங்கே சிஐஏ ஏஜென்ட்டும் ஒவ்வொரு நாட்டிலையும் இருப்பான். நம்ம இந்தியாவிலிருந்து வந்து சுப்பிரமணிய சாமி சிஐஏ ஏஜென்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த இறந்து போன சந்திரசாமி சிஐஏ ஏஜென்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் ராஜீவ்காந்தி கொலையில் சுப்பிரமணிய சாமியை சந்தேகப்பட்டது, சிஐஏக்கு தொடர்பு இருக்குன்னு சொன்னதெல்லாம் இந்த சிஐஏ ஏஜென்ட்டுங்க தான். இப்போ சுப்பிரமணிய சாமி நம்ம நாட்டுக்கார், அவர் அங்கே இருக்கிற சிஐஏல ஒர்க் பண்ணல. ஆனால் ஒவ்வொரு நாட்டிலையும் அடையாளம் தெரியாத ரகசிய ஆளுங்களை ஏஜெண்ட்டாக வைப்பாங்க, ரா ஏஜெண்ட்டாக. அப்படி வந்து இருக்கும்போது அவங்க அதை கண்காணித்து கரெக்டாக கொடுத்து இப்படித்தான் நம்ம நாட்டை காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க. இல்லைன்னா வெளிநாட்டுக்காரன் வந்து உள்ளே பூந்துருவான், வெள்ளைக்காரன் பூந்தது மாதிரி உள்ளே வந்து பூந்துருவான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் இன்றைக்கி அந்த ராவில் இருந்தவர் என்னையை தேடி வந்தோடனே எனக்கே தெரியல. அப்போ சொன்னார், நான் ராவிலிருந்து ரிட்டையர் ஆகிட்டேன், உங்கள் வீடியோஸ் அதிகம் பார்ப்பேன் நான். அப்போ நீங்கள் ஒரு தேசிய நலனுக்காக பேசுகிறது வந்து எனக்கு புரிஞ்சது. அதனால் இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லி நாங்கள் பேச முடியாது. இன்றைக்கி நம்ம நாட்டோட நிலைமை இப்படி இருக்குங்கிறது நீங்கள் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு வந்து ரிக்வஸ்ட் பண்ணார். ரொம்ப கெஞ்சி கேட்டார். அவருக்கு இருக்கிற நாட்டுப்பற்று பாருங்கள். இந்த கூட்டம், இந்த திராவிட மாடல் கூட்டம் பூரா தேச துரோகிகள். அவங்க இவன் பூரா சுதந்திர தினத்துக்கு வந்து கருப்பு கொடி ஏற்றினவங்க. இவங்க பிரிவினைவாதி. இவங்க காதில் போச்சுனாலே தூண்டி விடுவான், வெளிநாட்டுக்காரனை போய் தூண்டி விடுவான். அதனால தான் இந்த அவங்களெல்லாம் சீன மங்கைன்னு எதுக்கு சொன்னோம், சீனா நமக்கு எதிரி நாடான்னு கேட்டவங்க. அந்த ஆர்டிகல் 370 பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசினார் stalin. இவர்கள்லாம் தேச துரோகிகள். அவர் வந்து நீங்கள் மக்களுக்கு புரிய வைங்க அப்படிங்கிறத அவர் சொன்னார். அவர் சொன்னதுக்கப்புறம் நிறைய விஷயம் எனக்கு தெரிஞ்சது. அதில் உங்களுக்கு அதை வந்து எளிமையாக்கி எல்லாருமே புரிஞ்சுக்கிற மாதிரி பண்ணணுங்கும்போது, நம்ம சுற்றி மிகப்பெரிய ஆபத்து வளையம் உருவாகிக்கிட்டு இருக்குது. இதை நம்ம நாட்டு தலைவர்கள் கவனிச்சாங்களா கவனிக்கலையா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். இலங்கையில் சீன ஆதிக்கம்ங்கிறத 2 வருஷத்துக்கு முன்னாடியே பேசிட்டேன். சீனா என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தென் தமிழ்நாட்டுக்கும் சீனாவுக்கும் கிட்டத்தட்ட 7500 to 8000 kilometre. So சீனா நம்மளை அடிக்கணும், நம்மளை இது பண்ணணும், அடிமைப்படுத்தணும்னு நினச்சா அவங்க என்ன பண்ணிடலான்னு கேட்டிங்கன்னா, வட இந்தியாவை தான் பண்ண முடியும். ஏன்னா அதுதான் அவங்களுக்கு பக்கம். ஆனால் தென்னிந்தியா கிட்டக்கே அவங்க வர முடியாது. காரணம், 8000 கிலோமீட்டரை தாண்டி அவங்களுக்கு ஏவுகணையிலேருந்து எதுவுமே அவ்வளோ சரியாக வேலை செய்யாது. இதற்காகத்தான் சீனா தென் தமிழ்நாட்டை தாக்குறதுக்கு நமக்கு ஒரு ஆர்மி பேஸ் வேணும் வேணும்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ தான் இந்த இந்திரா காந்தி போய் கச்சத்தீவை போய் கொடுத்தாங்க. கருணாநிதி தலையாட்டினார். அதுக்கு பிறகு சீனா பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அதுக்கப்புறம் சீனாவுக்கு வந்து இலங்கைக்கு பல ஆயிரம் கோடி கடனை கொடுத்தான். அதை திருப்பி தர முடியலை இலங்கையால். அப்போ என்ன கேட்டான், இலங்கை துறைமுகத்தை 99 வருஷம் லீஸு கொடுக்குன்னாங்க. இவன் பாட்டுக்கு 99 வருஷம் லீஸுக்கு இலங்கை துறைமுகத்தை சீனாவுக்கு கொடுத்தான். இப்போ சமீபத்தில் அவர் சொல்லக்கூடிய செய்தி, 5 லட்சம் சீனர்கள் வந்து அந்த துறைமுகத்துக்கு வந்திருக்காங்க. அவர்களெல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா, துறைமுகத்துக்கு வேலை செய்ய வந்திருக்கோன்னு இலங்கை அரசாங்கத்திட்ட சொல்லி எல்லாமே இராணுவ வீரர்கள். 5 லட்சம் பேர் உள்ளே வந்துட்டாங்க. இப்போ சொல்லக்கூடிய செய்தி, 5 லட்சம் பேர் இப்போ காணாம். எங்கே போனாங்க இலங்கைக்குள்ளங்கிறதே வெளியில் தெரியாது. இவங்கெல்லாம் இலங்கையின் பல பகுதிகளுக்கு போய், குறிப்பாக நம்ம தமிழர்கள் வாழும் பகுதிக்கெல்லாம் போய் அங்கே இருக்கிற நம்ம தமிழர்களுக்கு நிறைய உதவி செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. உதவி செய்கிறாங்க, குழந்தைகளுக்கு புஸ்தகம் வாங்கி கொடுக்குறாங்க. இதை வாங்கி கொடுத்து சீனர்கள் தமிழர்கள்ட்ட விட்டுறாங்க. ஏன் விட்டுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவர்கள் அவங்ககிட்ட நெருக்கமாகி, நீங்கள் வந்துக்கிட்டு இந்திய மீனவர்களை நம்பாதீர்கள், நம்ம தமிழ்நாடு மீனவர்கள் அவங்க இந்திய மீனவர்கள்னு சொல்கிறாங்க, உங்கள் பொழப்பை கெடுக்கிறாங்க, நீங்களெல்லாம் தமிழர்களாக இருந்தாலும் நீங்கள் இலங்கை மீனவர்கள், அதனால் இந்த இந்திய மீனவர்கள் வந்து நம்ம உள்ளே வந்து மீன் பிடிக்கிறதுக்கு நீங்கள்லாம் எதிர்ப்பு தெரிவிங்கன்னு சொல்லி இந்தியாவுக்கு எதிராக ஒரு எதிர்ப்பு விதையை விதைத்து கொண்டிருக்காங்க. நம்ம ஆளுங்களுக்கே தெரியாமல் எல்லோரும் நம்ம இந்திய மீனவர்களுக்கு எதிராக பேசுகிற மாதிரி பேசி இப்போ இந்தியாவுக்கு எதிரான ஒரு மனநிலையை ரகசியமாக உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அவன் பாருங்க, கடனை கொடுத்த உடனே இந்த செய்தி வந்திருக்கு. சைனாக்காரன் கடனை கொடுத்த உடனே என்ன செஞ்சான், துறைமுகத்தை எனக்கு எழுதி கொடுறான்னு சொல்லி 99 வருஷத்துக்கு வாங்கினான்ல. இந்த இலங்கையில் பொருளாதார வீழ்ச்சி ஏற்படும் போது நம்ம அவங்க எவ்வளோ கொடுத்துருக்கோம்னா $4 பில்லியன் கடனாக கொடுத்துருக்கோம் இலங்கை. அது மட்டுமல்ல, IMFன்னு இருக்குது, இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட். அது உலக அந்த இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட்லேருந்து கடனை வாங்கிட்டு இலங்கை கொடுக்க முடியலை. அதுக்கு மெயின் ஷூரிட்டியாகவும் இந்தியா கையெழுத்து போட்டிருக்காங்க. எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்காங்க. கிட்டத்தட்ட $4 பில்லியன் வந்து கடனாக கொடுத்து அந்த இதுக்கும் IMFக்கு ஷூரிட்டிங்கிறத போட்டு அவர்களை கடனிலிருந்து காப்பாற்றினவன் சீனா எழுதி கேட்ட மாதிரி துறைமுகத்தை கேட்ட மாதிரி எனக்கு கச்சத்தீவை 99 வருஷத்துக்கு கொடுன்னு சொல்லி எழுதி வாங்கியிருக்கிறான்ல.
அதை பற்றியே பேசலாம். அப்போ இவர்களுக்கு தொலைநோக்கு பார்வையே இல்லை நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசாங்கங்களுக்கு. இதை பற்றி பேசாமல் அவர் அதைத்தான் சொல்கிறாரு. இதை எழுதி வாங்கியிருக்கலாமே. அவன் ஒரு 99 வருஷம் எதுவும் பண்ணான்னு இவ்வளோ பெரிய உதவியை செஞ்சுக்கிட்டு இப்போ கோட்டை விட்டாங்களே, 5 லட்சம் சீனர் உள்ளே வந்து உள்ளே போயிட்டான். அவன் பூரா இப்போ இலங்கைக்குள்ளே அப்படியே இது பண்ணியிருக்கான், ஊடுருவி இருக்கான். அவன் இங்கேருந்து மிகப்பெரிய சதி திட்டத்தை அந்த ஒட்டுமொத்த இலங்கை மக்களிடமும் குறிப்பாக தமிழர்களையும் சேர்த்து ஒரு இந்தியாவுக்கு எதிரான ஒரு இதை உருவாக்கிக்கிட்டு இருக்கான். இதை கண்டுகொள்ளாமல் இருக்காங்க அப்படின்னு இலங்கையை பற்றின செய்தி அவர் சொன்னார். அதுக்கடுத்தது அவர் சொன்னது வங்கதேசம். வங்கதேசத்தில் நமக்கு ஆதரவான ஒரு பிரைம் மினிஸ்டர் இருந்தாங்க, ஷேக் ஹசீனா. இது சீனா தான் உள்ளே இருந்து அங்கே வந்து நம்ம சீனாவுக்கு ஆதரவான ஒரு அரசாங்கத்தை கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய சதி திட்டத்தை போட்டு ஷேக் ஹசீனாவை நாட்டை விட்டே துரத்தி விட்டு இப்போது அங்கே வந்திருக்கக்கூடிய புரட்சியாளர் படை சீனாவினுடைய ஊக்கத்தினால் வந்தவங்க, அவர்களுக்கு பல விதத்தில் உதவிகளை செய்து கொண்டிருக்கிறது சீனா. அதனால் வங்கதேசமும் சீன ஆதிக்கத்தின் கையில் போய்விட்டது. நமது அண்டை நாடுகளில் இலங்கையும் வங்கதேசமும் சீனா ஆதிக்கத்துக்கு போய்விட்டது. அதைத்தான் அவர் சொல்கிறார். அடுத்து அவர் என்ன சொல்கிறார்? மால்தீவ்ஸ், மாலத்தீவு, அங்கேயும் முதல்ல இந்தியாவிற்கு ஆதரவாக இருந்த நிலைமை மாறி இப்போது சைனாவுக்கு ஆதரவான ஒரு பிரைம் மினிஸ்டர் உள்ளே வந்துட்டார். அவர் வந்து நம்ம இந்திய படைகள் பாதுகாப்புக்கு இருந்த படைகள்லாம் வெளியில் போக சொல்லிட்டார். ஆக மாலத்தீவ்ஸும் அவங்க கண்ட்ரோலில் வந்துருச்சு. எஞ்சி இருப்பது நம்ம அண்டை நாடுகளில் நேபாளம். நேபாளத்தில் ஜூலை மாதம் முதல் வாரத்தில் KP Sharma ஒலி அப்படிங்கிற ஒரு பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டார், பிரதம மந்திரியா. அவர் சீனாவின் தீவிர ஆதரவாளர். ஆக நேபாளத்திலேயும் சீனா ஆதரவாளர் ஒருத்தரை இந்த ஜூலை மாதம் 2 மாதத்துக்கு முன்பாக கொண்டு வந்துட்டாங்க. சீனா ஆதரவாளர் நான் ஒருத்தரை ஒளிங்கிறவரை கொண்டு வந்துட்டாங்க, சர்மா ஒலி அப்படி, KP Sharma ஒலி. அங்கேயும் சைனா ஆதிக்கம், மாலதீவ்ஸ்லேயும் சைனா ஆதிக்கம், வங்காளதேசத்திலும் சைனாவுக்கு ஆதரவான ஒரு அரசாங்கம். சீனா இதில் இலங்கையில் வந்து துறைமுகமே அவங்க கண்ட்ரோலில் 5 லட்சம் பேர் உள்ளே இருக்காங்க. ஆக 8000 மைலுக்கு அப்பால் இருந்த நமது எதிரியை 30 கிலோமீட்டருக்கு கிட்டக்க கொண்டு வந்துட்டாங்க நம்முடைய அஜாக்கிரதையால் அப்படிங்கிறது அவருடைய கருத்து. இதை நீங்கள் சொல்லுங்கள். இதை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க அரசாங்கம், ரொம்ப இதாக எடுத்துக்கிறாங்க. இப்படி இதாச்சுன்னா நம்மளை சுற்றி சீனா வந்து அவர்கள் அடுத்து நம்ம வந்து பொருளாதார ரீதியாக கவிழ்த்தணுங்கிறது தான் அவங்களுடைய எண்ணம். இதே நிலைமை நீடித்தால் வெள்ளைக்காரன்ட்டிருந்து தப்பிச்சனா கிட்டத்தட்ட 70 வருஷத்துக்கு முன்னாடி சைனா ஆதிக்கத்துக்கு அடிமைகளாகிவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட வந்துவிடும்.
இந்த வெள்ளைக்காரர்கள் நம்மளை ஆண்டது போல் சைனாவே நம்மளை நாளைக்கு ஆள வேண்டிய ஒரு சூழ்நிலை. காரணம், இந்தியா நாலாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாயிடுச்சு. முதல்ல அமெரிக்கா, அதுக்கடுத்தது சைனா, மூணாவது ஜெர்மனி, நாலாவது இந்தியாங்கிற மிகப்பெரிய இதில் வந்துச்சு. இவ்வளோ பெரிய பொருளாதார பலம், 130 கோடி மக்கள் தொகை, இதையெல்லாம் சீனா குறிவைத்து கொண்டிருக்கிறது. அதனால் மிகப்பெரிய ஜாக்கிரதையாக இருக்கணும், மிக ஜாக்கிரதையாக இருக்கணும் இந்தியா. இதை நமது தலைவர்கள் உணர்வதில்லை. எங்களால் பேச முடியாது, நீங்களாவது இதை பேசுங்கள், எல்லோருக்கும் இது தெரியட்டும். அதை கேட்டாவது நமது தலைவர்கள் அஜாக்கிரதையாக இருக்காமல் நான் உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத என்னிடம் சொல்லிட்டு போனார். அவர் யாருன்னே எனக்கு தெரியாது. அதனால் இந்த தகவலை நான் அந்த பதிவு செய்கிறதுக்கு காரணம், யாராச்சும் பாஜக தலைவர்கள் பார்த்தா உங்கள் மேலிடத்தில் சொல்லுங்கள், இதுதான் இன்றைய நாட்டின் நிலைமை. நமது பாதுகாப்பு மிகப்பெரிய கேள்விக்குறியாகி கொண்டிருக்கிறது.